Tamil Sangamam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அருணகிரிநாதர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருமுருகாற்றுப்படை பாடிய நக்கீரர், கந்தபுராணம் பாடிய கச்சியப்ப சிவாச்சாரியார் முதலான முருகனடியார்கள் வரிசையில் அடுத்து முக்கிய இடம் பெறுபவர் அருணகிரிநாதர் ஆவார். முற்காலத்தில் வாழ்ந்த துறவிகள் மற்றும் ஞானிகள் வாழ்க்கையைப் போலவே அருணகிரிநாதர் வாழ்க்கை சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான பதிவுகள் இல்லை. அவரது பிறப்பு, ஜாதி சம்பந்தமாக உறுதியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆகவே இயற்கையாகவே அவரை பற்றி பல தகவல்கள் பரவி கிடக்கின்றன. அவரை பற்றிய சிறு சிறு விஷயங்களில் கூட பல்வேறு விதமான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் எது சரி, எது தவறு என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாற்றை அதிகம் அதிகமாக படிக்க படிக்க அதிகமான குழப்பங்கள் தான் மனதில் ஏற்படுகின்றன. அருணகிரிநாதரை பற்றி எழுதிய நூல் ஆசிரியர்கள் இறைவன் மீதும் அருணகிரிநாதர் மீதும் கொண்டுள்ள பக்தியால் பல்வேறு விஷயங்களை எந்த ஆதாரமும் இன்றி எழுதியுள்ளனர். அருளாளர் அருணகிரிநாதரின் போற்றத்தக்க வாழ்க்கை வரலாற்றை அகச்சான்றுகள் மற்றும் கல்வெட்டுச் சான்றுகளின் அடிப்படையில் சுருக்கமாக பின்வருமாறு கூறலாம். திருவண்ணாமலை அருகில் முள்ளந்திரம் என்னும் கிராமத்தில் அருணகிரிநாதர் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. அவரது பிறப்பு பற்றிய செய்தி முழுமையாக அறியப்படவில்லை. இளமை பருவத்திலிருந்தே தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளை கற்று தேர்ந்திருந்தார். அவருக்கு நன்கு கல்வி போதிக்கப்பட்டது. அவர் நன்கு வளர்க்கப்பட்டார். அவருக்கு திருமணமாகி மனைவி, குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் இருந்தனர். ஒருவேளை அவருக்கு நற்கல்வி அளிக்க அவரது பெற்றோர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்திருக்கலாம். அல்லது திருமணமான பிறகு வாழ்க்கை நடத்துவதற்காக அவர் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கலாம். அவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருந்தாலும் விதிவசத்தால் அவர் திருவண்ணாமலையில் விபச்சாரிகளின் மோக வலையில் சிக்கி தவித்தார். சிற்றின்பச் சேற்றில் மூழ்கினார். விபச்சாரிகளை திருப்திப்படுத்த தன் செல்வம் முழுவதையும் இழந்தார். மேலும் கருமிகளை புகழ்ந்து பாடி பணம் பெற்று விபச்சாரிகளுக்கு கொடுத்தார். அவர்களுடன் கொண்ட தகாத உறவால் அவர் குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டார். உற்றார் உறவினரும் விபச்சாரிகளும் அவர் நிலை கண்டு ஏளனமாக சிரித்தனர். அனைவரும் அவரை வெறுத்து ஒதுக்கினர். காலம்தான் குணப்படுத்தும் மகத்தான சாதனம். அருணகிரிநாதர் தனது செயலுக்காக வெட்கப்பட்டார். கிடைத்தற்கரிய மனித பிறவியை தான் வீணாக்கி விட்டதற்காக வருந்தினார், வேதனைப்பட்டார். ஒரு முதியவர் அவரை பார்த்து முருகப்பெருமானை வழிபடுவதிலும் தியானிப்பதிலும் அவரிடம் பிரார்த்தனை செய்வதிலும் நேரத்தை செலவிடுமாறு அறிவுரை கூறினார். அதன்படி கோவில் கோபுரத்தின் அருகில் அமர்ந்து இறைவன் மீது மனதை செலுத்தி தியானித்தார். ஆயினும் மனம் அமைதி பெறவில்லை. இறுதியாக தரம் தாழ்ந்த தனது வாழ்க்கையை முடித்து கொள்ளவும் தான் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடவும் அவர் தன் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள முடிவு செய்தார். கோவில் கோபுரத்தின் உச்சிக்கு ஏறி சென்றார். முருகனை பிரார்த்தித்தார். தற்கொலை செய்து கொள்ள கோவில் கோபுரத்திலிருந்து கீழே குதித்தார். அவர் பூமிக்கு அருகில் வரும்போது அவர் வணங்கும் முருகன் தனது அபார கருணையினால் அவரை தனது திருக்கரங்களில் தாங்கி பிடித்தார்.
தனது வேல் கொண்டு அருணகிரியின் நாவில் ஓம் எனும் புனிதமான பிரணவ மந்திரத்தை எழுதினார். அவருக்கு ஒரு ஜபமாலையை தந்தார். தனது புகழை பாடுமாறு அருளாணை பிறப்பித்தார். பாடுவதற்கு முத்தை தரு என்று முதலடியும் எடுத்துக் கொடுத்தார். பாவியான அருணகிரி நொடிப்பொழுதில் இறைஞானம் பெற்ற பரம ஞானியாக மாற்றம் பெற்றார். தீராத நோய் தீர்ந்து முழுமையான ஆரோக்கியமான உடல் நலம் பெற்றார். பல்வேறு தெய்வீக அனுபவங்களை பெற்றார். கோவில் கோபுரத்தின் அடிவாரத்தில் அருணகிரியை முருகன் காப்பாற்றிய இடத்தில் முருகனுக்கு ஒரு கோவில் உள்ளது. அது கோபுரத்து இளையனார் கோவில் என்றழைக்கப்படுகிறது. அருணகிரியார் வீடு வாசலற்ற துறவியானார். எப்பொழுதும் இறைவன் புகழை பாடும் பணியே பணியாய் மேற்கொண்டார். திருவண்ணாமலையில் கோவில் கொண்டிருக்கும் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடினார். அவர் புகழ் திக்கெட்டும் பரவியது. அந்த தேசத்து மன்னன் பிரவுடதேவன் அருணகிரிநாதரை போற்றி வணங்கி அவர் பக்தராக மாறினார். அருணகிரியை காப்பாற்றியருளிய முருகனை மன்னன் தரிசிக்க விரும்பினார். அதற்காக அருணகிரியை வேண்டினார். அருணகிரியும் அதற்காக கூட்டிய ஒரு சபையில் அதலசேட நாராட என்ற திருப்புகழை பாடி முருகப்பெருமானை காட்சியளிக்க பிரார்த்தித்தார். அவ்வண்ணமே முருகப்பெருமான் மன்னன் மற்றும் திரளாக கூடியிருந்த மக்கள் முன் ஒரு கணம் கம்பத்திலிருந்து தோன்றி ஆடிடும் மயில் மீது ஏறி வந்து காட்சி தந்தார். மன்னன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். முருகன் கம்பத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சி அளித்த இடத்தில் முருகனுக்கு கோவில் இருக்கிறது. அது கம்பத்து இளையனார் கோவில் என்று இன்றளவும் அழைக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அருணகிரிநாதர் திருத்தல யாத்திரை மேற்கொண்டார். இந்தியா முழுவதும் உள்ள பல திருக்கோயில்களுக்கு சென்றார். அங்கு கோயில் கொண்டுள்ள முருகனையும் மற்ற தெய்வங்களையும் போற்றி புகழ்ந்து பாடினார். திருச்செந்தூரில் முருகன் குழந்தை வடிவில் வந்து நடனமாடி காட்சியளித்தார். இந்த தலத்தில் அருணகிரிநாதர் வில்லிபுத்தூரார் அவர்களுடன் இலக்கிய விவாதத்தில் ஈடுபட்டு கந்தர் அந்தாதி பாடி அவரை வென்றார். அதன் பின் கடல் கடந்து ஈழம் சென்றார். ஸ்ரீலங்காவில் அவர் அருங்கோணமலை மற்றும் கண்டி ஆகிய ஊர்களுக்கு சென்று தரிசித்தார். அதன் பிறகு பிரசித்தி பெற்ற கதிர்காமம் சென்றார். பிறகு அவர் இந்தியாவுக்கு திரும்பி வந்து அகத்திய முனிவர் தங்கி தவம் செய்த பொதிகை மலைக்கு சென்றார். அங்கே முருகன் அருணகிரியின் கனவில் தோன்றி அவரது தோள்களில் வேல் மற்றும் மயிலின் சின்னங்களை பதித்து கந்தர் அனுபூதி பாடல்களை பாட அருளாணை பிறப்பித்தார். அருணகிரி உடனடியாக கந்தர் அனுபூதி பாடல்களை திருத்துருத்தியிலேயே பாடியிருப்பார் என்றே தோன்றுகிறது. பொதிகை மலையில் அகத்தியர் போன்ற தவசீலர்கள் பட்டியலில் தன்னையும் சேர்த்து கொள்ள இறைவனிடம் பிரார்த்தித்தார். திருத்தணிகையில் தங்கி இறைவன் சித்தம் களிகூர ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட அருள் புரியுமாறும் அவர் பிரார்த்தனை செய்தார். இத்தல யாத்திரையின் போது கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம் மற்றும் கந்தர் அனுபூதி போன்ற பல பாடல்களை பாடியுள்ளார். அருணகிரி தனது நீண்ட யாத்திரையை நிறைவு செய்து திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்தபோது மன்னன் பிரவுடதேவன் உரிய மரியாதையுடன் வரவேற்றான். அருணகிரியார் தனது இறுதி காலத்தை தியானத்தில் தவத்தில் கழித்தார். நாளடைவில் இறைவனோடு இரண்டற கலந்தார்.
இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பை அருளித்தந்த அருணகிரிநாதருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மன்னன் பிரவுடதேவன் அவர் உடலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மேலை பிரகாரத்தில் அடக்கம் செய்து அத்துடன் அவருக்கு ஒரு சிறிய கோவிலும் அமைத்தான். அதில் அருணகிரிநாதரின் கல் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு தினசரி பூஜை செய்வதற்கும் ஏற்பாடு செய்தான். இந்த சமாதி கோவிலை இன்றும் நாம் காணலாம். இவ்வாறு அருணகிரிநாதர் போற்றத்தக்க இறைஞானம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தார். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அற்புத செயல்களை நிகழ்த்தி காட்டினார். மக்களை சம்சார வாழ்க்கை எனும் மாயையிலிருந்து விடுவித்தார். அவர்கள் நிரந்தரமாக இறைவனை பற்றிய விழிப்புணர்வுடன் வாழ வழிகாட்டினார். அவர் இன்றும் கூட பக்தர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கிறார். அருணகிரிநாதரின் அருளாசி நமக்கு என்றும் கிடைக்கட்டும். அருணகிரிநாதருக்கு இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. அடுத்து ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.